ஹாய் மக்களே, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி இந்த ராத்திரிக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, நீங்களே வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், Yelagiri hills. ஸோ இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். அதுவும் இந்த நேரத்துக்கு என்ன ப்ரோ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. என்னென்னா டெய்லி பகல்லையே போயிட்டுருக்குமே பக்கத்துலேயே இருக்கிற ஹீல்ஸுக்கு, சரி நைட் ரைடு பண்ணி பார்க்கலாம், நைட் லைஃப் Yelagiri hills எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு திங்கிங் இருந்தது. ஸோ அதனால் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நல்லா தாங்க இருக்குது. ஸோ பொன்னேரியிலேருந்து நம்ம கிளம்பி உள்ள ஹீல்ஸ் வந்து ரைட் பண்ணும்போது எப்படி இருக்கும் நைட்டில் அப்படி இப்படின்னு நினச்சோம். பட்டு சொல்லிக்கிறத விட நல்லாவே இருந்தது. பட் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. நைட் ரைடு எப்போவுமே வந்து சாதாரணமாக ரோட்லேயே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இதில் வந்து ஹீல்ஸ் ரோடுங்களா சொல்லவா தேவை. ஸோ சர்ற சர்றன்னு வண்டிங்களும் ஓரளவுக்கு வந்துனே இருந்துச்சு. நாம் மட்டும் தான் தூங்கலை அப்படின்னு நினச்சா நிறைய பேர் தூங்காமல் தாங்க எங்களை மாதிரி இருக்காங்க. நல்ல ஒரு அனுபவம், நல்ல சில்னஸ் இருந்துச்சு. நான் ஒரு விஷயம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா, கீழே தான் நம்மளுக்கு வந்து ஹீட்டாக ஹாட்டாக இருக்குது, வெக்கையாக இருக்குது. ஹீல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருக்காது. ஏன்னா நம்மளும் ஹீல்ஸ் பக்கத்தில் தானே இருக்கோம், சேம் கிளைமேட் தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஹீல்ஸ் மலை ஏறத்துக்கும் போது தான் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, இங்கே நல்லா கிளைமேட் சில்லுன்னு அப்படியே பனிமீறும் நிலவு அப்படின்றாங்களே அந்த மாதிரி நல்ல ஒரு சில்லுன்னு குளு குளு குளுன்னு இருந்துச்சு. ஸோ அந்த ரைடு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது சொல்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் லெஃப்ட் சைடு ரைட் சைடு அங்கங்கே நின்று நம்ம பார்த்துட்டு போகும்போது அந்த மின் விளக்கு கீழே, ஐ மீன் நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது கூட அவ்வளோ தெரியாது அந்த ஒரு அழகு. என்றைக்குமே மலை மேலேருந்து கீழே நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்பா மனசே கொள்ள அடிச்சிரும். அந்த அளவுக்கு வந்து லைட்டிங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் தெரியும். அந்த அனுபவம் தான் இந்த ரைடில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்ததுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நைட்டில் ரைட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். சேஃபாக ரைட் பண்ணுங்கள் ஹீல்ஸ்லலாம். அதே மாதிரி டபுள்ஸு கப்புள்ஸு இந்த மாதிரிலாம் இந்த நேரத்தில் ரைட் பண்ணுறது தவிர்க்கிறது நல்லது தான். ஏன்னா எங்களுக்கு தான் எப்படியோ புத்தி கெட்டு போய் சரி ஒரு ரைடு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ அப்படியே போதாலையும் எடுத்துட்டிங்கன்னா சென்டரில் எங்கேயும் நிற்காதீங்க. பகலில் ஓகே, அங்கங்கே நிற்கிறீங்க ஃபைன். ஆனால் நைட் டைமில் வந்து யாரும் எங்கேயும் வந்து நிற்க வேண்டாம். ஏன்னா எப்போ எப்படி இருக்கும்னு தெரியாது, ஓகேங்களா? அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Yelagiri hills எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் தான் எல்லாருக்குமே, அதே மாதிரி தான் எங்களுக்கும். ஸோ அதனால தான் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ஸோ நல்லா தான் இருந்தது இந்த வைப். அதுவும் சைட்லலாம் இந்த லைட்டிங்கெல்லாம் பார்த்துன்னு போகும்போது பா வேறு மாதிரிங்க. Yelagiri மலைனாவே ஸ்பெஷல் தான் போல் எல்லாருக்குமே, எங்களுக்கும் அதே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரைட் ஸ்டார்ட் பண்ணது ஆல்மோஸ்ட் ஒரு செவன் தேர்ட்டி தான். ரொம்ப நைட்டு போனால் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் நாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் கிளம்பியிருந்தேன். ரொம்ப நல்ல ஒரு அனுபவம். என்ன கொஞ்சம் பயம்தான், திக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே வந்து ட்ராவல் பண்ணும்போது எங்கே எப்படி வருதுன்னே சொல்ல முடியாது. அதுவும் ஹீல்ஸ்லலாம் ரைட் பண்ணும்போது லெஃப்ட் ஏறி வருவாங்களா இல்லை ரைட் ஏறி வருவாங்களா, லைட் வேறு சில யார் சிலது லைட் எரியாது, இந்த மாதிரிலாம் நிறைய இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் நைட்டில் ரைட் பண்ணும்போது. அண்ட் அதே மாதிரி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னே தான் கரடி வேறு வந்துச்சு. திடீர்னு இறங்கிருமோ, டே கொம்பு இறங்கிருவான்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி திடீர்னு கரடி இறங்கிருமோ அப்படியெல்லாம் ஒரு பயத்துலேயே தான் நம்ம வண்டி, அதுவும் வேறு வீடியோ எடுக்கிறோமா அந்த ஒரு பயத்திலேயே வண்டி இறக்கணும். முக்கியமாக Yelagiri ஹில்ஸில் நிறைய டெவலப்மெண்ட் தான். ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஸோ பெண்டிங்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய தடுப்பு வந்து வச்சுருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி ஸ்டிக்கர்ஸ் நிறையவே வச்சுருக்காங்க. நிறைய டெவலப் பண்ணிகிட்டே வராங்க. அது ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் சார்பில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்த பண்ணிகிட்ருக்காங்க. லைட்டாக ஒரு ஒரு பெண்லேயும் பார்த்திங்கன்னா மெயினாக லைட் வந்து போட்டு வச்சுருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் அதே மாதிரி டவுனில் ஏதாவது நடந்துருச்சு, லைக் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதாவது இடிச்சிட்டோம், அவங்களாம் பார்த்திங்கன்னா கீழே எதுவும் போய் விழாத அளவுக்கு சைடில் வந்து பயங்கரமாக வந்து இந்த பாதுகாப்பு சுவருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து கட்டிகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப மக்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். ஸோ ரொம்ப thank you thank you government. நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ங்க. ஒரு ஒரு ஹைவேலேயும் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரீசன்ட் டேஸில் இப்போ ரீசெண்டாக போன எல்லாருக்குமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு ஒரு பெண்லேயும் நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது நல்ல ஒரு விஷயம். அதே டைம் அதே மாதிரி எங்கே நிற்கணுமோ அங்கே மட்டும் நில்லுங்க. ஏன்னா அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறோம், அங்கங்கே நின்று வியூ பார்க்குறோன்றதுல வரவங்களையும் போகிறவங்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கரெக்டுங்களா? ஸோ அது மாதிரி நீங்களும் வந்து எங்கே பார்வை இடம் இருக்கோ அங்கே மட்டும் நின்று பார்வை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளே நாங்கள் என்ட்ரி ஆனோம், லைக் வந்து Yelagiri மலை வந்தவங்களுக்கு தெரியும், பாதி வரையும் ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து அந்த கூலிங்காக இருந்தது. ஆனால் வேறு லெவலுங்க அந்த தைலந்தோப்பு உள்ளே என்ட்ரி ஆகிறோம், ஐயோயோ என்ன இப்படி சிலு சிலுன்னு ஊட்டியா, திடீர்னு ஊட்டிக்கு வந்துட்டுமா, என்ன இவ்வளோ குளிருது, கீழே என்னடான்னா அவ்வளோ வெக்கையாக இருக்குது, அவ்வளோ வெயிலாக இருக்குது. மேலே இந்த தைலந்தோப்பு உள்ளே வந்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா ஐயோ வேறு லெவலுங்க, செம்ம கூலிங்கு, சிலு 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 அப்படின்னு அந்த அளவுக்கு நல்ல ஒரு இருந்துச்சு. ஸோ நைட் வைப் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு நான் ஹீல்ஸுக்கெல்லாம் நைட்டில் வந்து. இப்போ வந்தது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது நல்ல. ஏன்னா இப்போ காலையிலாம் பார்த்தீங்கன்னா என்ன வெயில், வெயிலுக்கு பேர் போனது வெள்ளூர் தான். அந்த மாதிரி நேரத்தில் இப்போ போனால் என்னடா இது இவ்வளோ குளிருது, அப்படியே ஜாக்கெட் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கிறோமோ, ஜாக்கெட்ஸ் எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு குளிராக இருக்கே அப்படின்லாம் நினச்சோம். நிறைய நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் நிறையா இருந்துச்சு நைட் ரைடில். எல்லாருமே போகணும் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இது என்னுடைய அனுபவத்துக்காக சரி நான் வந்து போனேன். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் ரிஸ்க்கான ஒரு விஷயம்.
சரிங்களா? அப்போ என்ன இதுக்கு நீ எல்லாம் போன அப்படின்லாம் கேட்காதீங்க. சில பேர் திட்டுறது தெரியுது. சும்மா ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான், ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் நாங்கள்லாம் போயிருந்தோம். பட் சேஃபாக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடு தான் போனோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் சேஃபாக போய் சேஃபாகவே வந்துட்டோம். அதனால தான் வீடியோவே போடுறேன். அண்டு ஸ்பாட் லைக் வந்து Yelagiri யில் வந்து நின்று பார்க்குற ஒரு view point, Yelagiri view point, ஓகேங்களா? அதுதான் ஹைலைட்டான ஒரு விஷயமே Yelagiri யில். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சிட்டின்றாங்களே, அந்த மாதிரி சுற்றி இருக்கிற பொன்னேர்லேருந்து ஜோலாப்பட்டுலேருந்து வாணியம்பாடி, திருப்பத்தூர், வீர்ணமலை எல்லாமே ஒரு இடத்துல இருந்து பார்க்குற ஒரு வியூ பாயிண்ட்டு தான் நம்ம Yelagiri ஹில்ஸில் இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் ரீச் பண்ணிவிட்டு நைட்டு வியூ பார்த்தீங்கன்னா பா வேறு லெவலு, அட்டகாசமாக மாசாக செமையாக வேறு லெவலில் இருக்கும். ஏன் அப்படின்னா பகலில் பார்த்தீங்கன்னாவே எப்படி இருக்கும், சுற்றி எல்லா ஹோல் சிட்டியும் பார்க்கலாம் அப்படின்றாங்களே, அதே மாதிரி தான் நைட்டில் போனீங்கன்னா சும்மாவா தேவை, ஐயோயோ கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. நானும் போஸ்ட் போட்டிருப்பேன், நீங்கள் எஃபியில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து நைட் அந்த வியூ பாயிண்ட்டை வந்து போட்டிருப்பேன் ஃபோட்டோ எடுத்து. ஆனால் அந்த அளவுக்கு லைட்டிங்கு ப்ளஸ் வந்து லைட்டாக மிஸ்ட்டு இந்த மாதிரி, அது புகையாக கூட இருந்திருக்கலாம் மேபி, பட் மிஸ்ட்டு வந்து லைட்டாக இருந்தது. வீடியோவில் உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக லைட்டிங்கு, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஐயோயோ சிக்கு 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 சிக்குன்னு ஏதோ எறும்புங்க ஊறுற மாதிரி அங்கங்கே சிக்கு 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 சிக்குன்னு அதை பார்த்தோன்னே மனசு அப்படியே சும்மா பறக்குது. ஸோ அப்படியே பறந்து பறந்து வானத்தை நோக்கி பறக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு ஹாப்பினஸ். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்த பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான் கிடைக்குது. எப்போவுமே ரைடிங் வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து கற்றுக் கொடுக்கும். எவ் எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு லாட்ஸ் திங்கிங் வந்து பாசிட்டிவாக மாறும். அடுத்த கட்ட அவருக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்றைக்குமே ட்ராவல். அது நான் என்றைக்குமே நான் நம்புவேன். ஒரே இடத்துல உட்காந்துராம அடுத்தது என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிளியர் ஐடியா வந்து கொடுக்கும் ட்ராவல். எனக்கு எப்போவுமே அப்படி தான். ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த ட்ராவல். இன்னமும் இந்த பயணம் வந்து போயிட்டே தான் இருக்குது. உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட்டில் தான் இந்த ட்ராவல் ரைடெலாம் போயிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒரு வழியாக நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நினச்சேன், ஓகே நாம் கீழே தான் ஃபுல்லாக எல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க, ஒம்பது மணி எட்டு மணி ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க ஹில்ஸில், யார் முழிச்சிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சதெல்லாம் உண்டு. அப்படி நினச்சி தான் நான் இப்போ ஹில்ஸுக்கு போயிருந்தேன். ஆனால் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அடப்பாவிகளா நாங்களே எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டோம் போல், நீங்கள் யாருமே தூங்கலை போல. இது ஃபுல்லாக வாக்கிங்கு, ஜோடி ஜோடியாக நடந்துன்னு போகிறது, அங்கங்கே நின்று காஃபி, அந்த காஃபி டீ குடிக்கிற பழக்கத்தை யார் டெவலப் பண்ணி விட்டாங்கன்னு தெரில. ஐயோயோ பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் கூட டீ காஃபி குடிச்சிட்டு இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் இங்கே ஹில்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு நான் ஆல்மோஸ்ட் எல்லாம் தூங்கியிருப்பாங்க, யார் இருக்க போகிறாங்க, நாம தான் இருக்கோம் ரோடு அப்படின்லாம் நினச்சி போயிருந்தேன். ஆனால் அதுதான் நடக்கலைங்க.
மேலே போயிட்டு என்ட்ரன்ஸ் பார்த்தா தான் தெரிஞ்சு, பா பகலில் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு சும்மா வெட்ட வெளிச்சமாக எல்லா லைட்டிங் செட்டப் எல்லா ரெசார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா full lights, colour colour D J lights. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ கடையில் இன்னமும் ஸ்டில் அப்படியே கூட்டம், ரெஸ்டாரண்ட்ஸ் வெளியே கூட்டம், சாங்ஸு, பா வேறு லெவல் ஃபன் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க இந்த டைமில். நான் தான் தப்பாக கணக்கு போட்டேன் பொழுது, ஸோ எல்லாமே தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து அதுதான் கிடையாது ஓகேங்களா. ஆனால் வேறு லெவலில் ஃபன் பண்ணுறாங்க, நம்மளை விட வேறு லெவலில் போயிட்டுருக்கு ஹில்ஸில். நல்ல ஒரு விஷயந்தான். நீங்களும் போனீங்கன்னா ரெசார்ட்டாக ஹோட்டல் எதாவது எடுத்திங்கன்னா இந்த டைமில் நல்ல ஒரு கிளைமேட் தான். மழை தான் பெய்யலையே, ஒரு கூலிங் இருக்காது, ஒரு எதுவும் இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல சில்னஸ், நல்ல ஒரு கிளைமேட் ஈவினிங் டைமில் பயங்கரமாக இருக்குது. நீங்களும் போயிட்டு நல்லா ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபன் பண்ணிவிட்டு வாங்க, அதுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இருக்கிறத வச்சு நம்ம இங்கெல்லாம் மழை பெய்யல திருப்பத்தூரில், ஸோ மேலே வந்து இது இருக்காது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து தவறாதலான விஷயம். போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அந்த அளவுக்கு இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ம் தரமாக இருக்குது கிளைமேட்ஸ்லாம். ஸோ எல்லாருமே வந்து நம்மளை விட பயங்கரமாக என்ஜாய் பண்ணி அங்கே நல்லா இருக்காங்க. நீங்களும் ஒரு ரைட் போயிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். நாங்கள் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஒய் ஐ மீன் கேஎஃப்சி அப்படின்றது நம்ம இங்கே எங்கேயும் கிடையாது. ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு சிக்கன் ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு, ஸோ அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு விஷயம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நாங்களும் வந்து நிறைய திருப்பத்தூர், ஆசி நகர்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை விட இங்கே நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சூடாக இருந்தது இல்லைங்களா, சாரி ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. அதுக்காக சூடாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் சரி நம்ம போய் கடையை தேடுவோம் அப்படின்னு சொல்லி தேடி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐசின்னு ஒரு கடை இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு சிக்கனை வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். நல்லா ஃப்ரைட் சிக்கன் நல்லாவே இருந்துச்சு. கேஎஃப்சி கம்பேர் கேஎஃப்சி அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ ப்ரைஸும் ஒரு லெவலுக்கு கம்மியாக தான் இருந்தது. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. திருப்பத்தூர் ஆசிரியரை விட இங்கே ரொம்ப பெட்டராகவே இருந்தது. ஸோ அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து நைட் ரைடு ஏதாவது பண்ண அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது cine time Babu. Thank you guys once again. Bye bye. See you on next video guys.